வணக்கம், இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகீர்தன். கிளிநொச்சி பாரதிபுரத்தில் வந்து ஒரு கால் ஏக்கர் காணி ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்கு இருக்குது. அதாவது வந்து கால் ஏக்கருக்கு கொஞ்சம் கூடத்தான் இருக்குது. கிளிநொச்சி ஏனையின் வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது கிளிநொச்சி இரணமடு சந்தியில இருந்து நீங்கள் வந்து ட்ரெயின் ரோட்டை கடந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரம் வந்தீங்கன்னு சொன்னால் காவட் ரோட் வீதி கரையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது வந்து நீங்கள் முன்னுக்கு வந்து கடையும் வந்து கட்டிக்கொள்ளலாம். இதுக்குள்ளே நிறைய குடும்பங்கள் வந்து இருக்கிறதால நீங்கள் வந்து கடை கூட கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளை பார்த்துட்டு பிறகு வந்து காணியை வந்து சுற்றி பார்க்கலாம். அதாவது மூன்று ரூம் ஹோல் கிச்சன் இருக்குது. நல்ல பெரிய வீடு. உண்மையாலுமே வீடு வந்து வித்தியாசமான முறையில் மிக அற்புதமாக வந்து கட்டியிருக்கிறாங்க. கதவுகள் எல்லாம் வந்து நிலையெல்லாம் வந்து புதுசாக வந்து போடப்பட்டிருக்குது. இதில் வந்து முன் ஹோலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமியறையோடு சேர்த்து இரண்டு ரூம் இருக்குது. முன்னுக்கு வந்து அப்படியே நாங்கள் போனோம்னா அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன் இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன். வீடு நல்ல விஸ்தாரமான பெரிய வீடு. அப்படியே இதுக்கால கொரோடோல் போகுது. கொரோடோலுக்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால இன்னொரு ரூம் ஒன்று இருக்குது. அப்போ வந்து மொத்தம் வந்து மூன்று ரூம் இருக்குது. கிச்சன் ஹோல் இருக்குது. நல்ல பெரிய வீடு உண்மையாலுமே. அப்படியே இஞ்சால கொரோடோல் பக்கத்தில் கதவு ஒன்று தெரியுது பாருங்கள். நீங்கள் அங்கால வந்து அட்டாச் பாத்ரூம் கூட கட்டி கொள்ளக்கூடிய மாதிரி கல் வந்து விட்டு கட்டியிருக்கிறாங்க. உண்மையாலுமே நல்ல ஒரு பெரிய வீடு. இப்படி ஒரு வீடு கட்டுறதுனாலே இப்போ ஒரு இருபத்தஞ்சி லட்சம் ரூபா முப்பது லட்சம் ரூபா காசுக்கிட்ட வேணும். காணியோட மொத்த விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா தான் சொல்கிறார் காணியோட உரிமையாளர். உண்மையாலுமே இது ஒரு நல்ல லாபம் என்று தான் சொல்ல வேணும். வீடும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுசாக தான் வந்து கட்டி கதவு நிலையெல்லாம் போடப்பட்டிருக்குது. கால் ஏக்கருக்கு கொஞ்சம் கூட இருக்குது. நான் உங்களுக்கு காணி அப்படியே சுற்றி காட்டுறேன்னு பாருங்கள். கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது. ஆனால் குழாய் கிணறு இல்லை. குழாய் கிணறு வந்து நீங்கள் தான் வந்து அடித்து கொள்ள வேணும். கிணறு வசதி இல்லை. வீடும் காணியும் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறேன்.
அத்திவாரத்தை பாருங்கள், எவ்வளோ உயரமாக போட்டிருக்குண்டு. நல்ல உயரமாக வந்து அத்திவாரம் வந்து போடப்பட்டிருக்குது. உங்களுக்கு வந்து பூச்சி வேலை மட்டும் வீட்டில் வந்து மிச்சம் இருக்குது. உள்ளுக்கும் பூச வேண்டி இருக்குது, வெளிப்புறமும் வந்து பூச்சி வேலையில் வந்து நீங்கள் வந்து செய்ய வேண்டி இருக்குது. காணி வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும் நீங்கள். சின்ன சின்ன பத்தைகள் இருக்குது நிறைய. ஆனால் காபட் ரோட் வீதியிலே அமைஞ்சிருக்கிறதால இது ஒரு அற்புதமான ஒரு காணி என்று தான் சொல்ல வேணும். கிளிநொச்சி இரணமடு சந்தையிலிருந்து நீங்கள் பைக்கில் வாரண்டா கூட ஒரு பத்து நிமிஷம் காணும் இந்த காணிக்கு நீங்கள் வாரத்துக்கு. பாரதிபுர பள்ளிக்கூடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அமைஞ்சிருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிணறு வசதியும் இல்லை, டொய்லெட் வசதியும் இல்லை. அதெல்லாம் வந்து நீங்கள் அதெல்லாம் வந்து அமைச்சு கொள்ள வேணும். இந்த காணி எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இதில் நான் வந்து தார நம்பருக்கு நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க. இதில் விளம்பர சேவை என்று சொல்லி என்னுடைய நம்பரை தாரேன், நீங்கள் எனக்கும் வந்து அழைப்பு ஏற்படுத்தலாம். மற்றும் ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.